Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் மாவு பிசைஞ்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்து தனியாக வச்சிடலாம். மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இல்லைங்களா, அது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் துருவல் ரெடி பண்ணி இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது அதே மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நட்ஸ் ஏதாவது தேவைப்படுச்சு அப்படின்னா இதோடையே சேர்த்து லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்கறத விட இந்த மாதிரி உள்ளேயே சேர்த்து லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து நம்ம தேங்காய் துருவெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதே மிக்சிங் பவுலில் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனையாக இருக்கிறதுக்காக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் நட்ஸ் எல்லாம் அரைக்கிறீங்க இல்லைங்களா, அதோடய ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு வந்து ஆல்ரெடி பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ மாவு எடுத்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெரிய சைஸ் உருண்டைகளாக பிடிக்கிறத விட இந்த மாதிரி மீடியம் சைஸோ இல்லை சின்ன சைஸோ ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம பூரிக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த சைஸில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக மேலே கோதுமை மாவு சேர்த்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்படி தேய்ச்சாலும் கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்காது இல்லைங்களா. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ் எதாக இருந்தாலும் சரிங்க, நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டீங்க அப்படின்னா பாருங்கள் கரெக்டாக இருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எல்லாமே உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஸ்நாக் ரெசிபி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம மாவு தேய்ச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது எண்ணெயில் போட்டு பொரிக்க தேவையில்லைங்க. ஒரு அகலமான கடாயில் நாலு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே திருப்பிடலாங்க. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து தண்ணி ஃபுல்லாக வடித்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான்.
இதே மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நல்லா வேக வச்சு நம்ம தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே தண்ணியில் போட்டு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட் எடுத்து ஒன்று மட்டும் மேலே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம நட்ஸு, தேங்காய் துருவல் இதெல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து உள்ளே சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை மேலே சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி கட்டி வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா மண்டை வெல்லம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, லைட்டாக துருவி கூட இந்த மாதிரி நீங்கள் மேலே சேர்த்துக்கலாம். இல்லை இந்த ரெண்டுமே பிடிக்கல அப்படிங்கிறவங்க ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாங்க. இந்த ஒயிட் சுகர் சேர்க்கறத விட இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, கட்டி வெல்லம் இதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு நம்ம அந்த தேங்காய் துருவல் நட்ஸ் எல்லாம் அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த லைட்டாக இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.